வணக்கம் நேர்களே. ஒரு மனிதன் இறப்பில் தெரியும் அவன் எத்தனை பேரை சம்பாதித்து வைத்திருக்கிறான் என்று. அந்த வகையில் பார்க்கும்போது நடிகர் விஜயகாந்த் அவர்கள் கோடிக்கணக்கான மக்களை சம்பாதித்து வைத்திருந்தார் என்பதை அவரது இறப்பின் போது மக்கள் திலகத்திற்கு இணையாக அலைகடலென திரண்டு வந்து அழுது கொண்டு அவரது இறப்பு கலந்து கொண்ட மக்கள் கூட்டத்தை பார்க்கும்போது நாம் புரிந்து கொள்ள முடிகிறது, விஜயகாந்த் அவர்கள் கோடிக்கணக்கான மக்களின் மனதில் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்று. அவர் கேப்டன் என்று அழைக்கப்பட்டதன் காரணம், அவர் கேப்டன் பிரபாகரன் என்ற படத்தில் கேப்டனாக நடித்து அப்படம் 100 நாட்களுக்கு மேல் ஓடி ரசிகர்களின் மத்தியில் கேப்டன் அலையை ஏற்படுத்தியது. அதிலிருந்து விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் என்றே அனைவரால் அழைக்கப்பட்டு வருகின்றார். விஜயகாந்த் அவர்களின் பெருமையை சொல்ல வேண்டுமானால் நிறைய இருக்கிறதே, எதை சொல்வது எதை விடுவது? நாம் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஒன்று, 1999களில் விஜயகாந்த் அவர்கள் நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தலைவராக பொறுப்பேற்று நலிந்து போயிருந்த சங்கத்தை ஊட்டச்சத்து கொடுத்து ஆரோக்கியமாக அந்த சங்கம் இயங்க வைத்த பெருமை அவரையே சாரும். தான் வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஓடி ஒழியும் மானுடர் வாழும் பூமியில் நடிகர் சங்கம் வைத்திருந்த கடனை அடைப்பதற்காக ஒரு பெரு முயற்சி எடுத்தார். மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நகரங்களில், குறிப்பாக தமிழர்கள் வாழும் நகரங்களில் நிகழ்ச்சிகள் நடத்தி பணம் திரட்டி சங்க கடனை வட்டியோடு திருப்பி செலுத்திய பெருமை அவரையே சாரும். அதோடு நலிந்த கலைஞர்களுக்கு சங்கத்தின் மூலம் ஓய்வூதியம் வழங்க ஏற்பாடும் செய்தார். தலை குனிந்து நின்ற நடிகர் சங்கத்தை தலை நிமிர வைத்த மாமனிதன் விஜயகாந்த் என்று சொன்னால் அது மிகையாகாது. கேப்டன், நீ என்றுமே கேப்டன் தான் தமிழகத்திற்கு. உன் ஆன்மா சாந்தி அடையட்டும். நேர்களே, இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது இம்மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.